அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஏப்ரல் மாசம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை. அது மட்டும் இல்லாம வசந்த பஞ்சமி. நம்ம வாழ்க்கையில வளங்களை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாளாவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்தை தவற விடாதீங்க. இந்த பணவசிய நேரத்துல இப்ப நான் சொல்ல போற அஞ்சு ஏலக்காய வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலே போதும். நிச்சயமா உங்க வீட்டுல கட்டுக்கட்டா பணம் சேர ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை, பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இந்த புதன்கிழமை புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. புதன் பகவானோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அந்த வகையில இந்த நாள் பெருமாள் மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாளா இருக்கு. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். பங்குனி மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒன்பது நாட்களை வசந்த நவராத்திரின்னு சொல்லுவோம். அந்த வகையில இந்த ஒன்பது நாட்கள்ல வரக்கூடிய இந்த பஞ்சமி திதிய வசந்த பஞ்சமின்னு சொல்லலாம். இந்த வசந்த பஞ்சமி நம்ம வாழ்க்கையில வளங்களை அள்ளி தரக்கூடிய அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு ஃபைவ் டூ ஜீரோங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு புதன்கிழமை, புதன் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். புதன் பகவானுக்குரிய நம்பர் அஞ்சு. அடுத்ததா இன்னைக்கு தேதி ரெண்டு. இப்படி ஃபைவ் டூங்கிற சேர்க்கை நமக்கு தேதியில வருது. ஜீரோங்கிற நம்பர் நமக்கு கணக்குல வராது. அந்த வகையில ஃபைவ் டூ ஜீரோன்னு சொல்லி பணத்தை அள்ளி தரக்கூடிய ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. இந்த மாசம் நாலாவது மாசம், அதாவது ஏப்ரல் மாசம். இன்னைக்கு பங்குனி மாசம் பத்தொன்பதாம் தேதி, இதோட கூட்டுத்தொகை பத்து, இதோட கூட்டுத்தொகை ஒண்ணுங்கிற நம்பர் வரும். அந்த வகையில செவன் ஃபோர் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இருக்கு. எப்பயுமே பணத்தை வசியம் செய்யறதுக்கு five two zero seven four ஒன்னுங்கிற நம்பரை நம்ம எப்பயுமே ஒன்னா சேர்த்து பயன்படுத்துவோம். இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு தேதியிலேயே, அதுவும் அந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் ஒரே நாள்ல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கை மேல பலன் கிடைக்கும்.
இப்படிப்பட்ட நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்ன பணவசிய நேரம்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல்ல மட்டும்தான் இந்த பணவசிய நேரத்துக்கான பதிவு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி இருக்கக்கூடிய நாட்கள்ல வர்ற பணவசிய நேரம் நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த பணவசிய நேரம் சித்தர்களால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரம். இந்த பணவசிய நேரத்துல பணவரவு அதிகரிக்கிறதுக்கான முயற்சிகள், பரிகாரங்கள், வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். அந்த வகையில இன்னைக்கு வரக்கூடிய பணவசிய நேரம் எப்ப வருதுன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு ரெண்டு பணவசிய நேரம் வருது. இதுல ஒரு பணவசிய நேரம் இந்த வீடியோவை பார்க்கும்போது முடிஞ்சு போயிருக்கும். அடுத்ததா ரெண்டாவது பணவசிய நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மத்தியானம் ரெண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி மத்தியானம் மூணு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு இருக்கு. மொத்தமா நாற்பத்தி எட்டு நிமிஷம் இருக்கு. இந்த பணவசிய நேரத்துல இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே இந்த பணவசிய நேரம் நல்ல ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாள்ல வரக்கூடிய பணவசிய நேரத்தை தவற விடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பணவசிய நேரத்துக்கான பரிகாரம் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல பர்ஸ்ல இந்த பொருளை நீங்க வச்சாலே போதும், உங்க வம்சத்துக்கே பண கஷ்டம் வராதுன்னு சொல்லி ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் அந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஞ்சு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இந்த ஏலக்காய் வாசம் வீசக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. இந்த ஏலக்காய் பெருமாளுக்கும் உகந்தது. புதன்கிழமை நாள்ல ஏலக்காயை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு கை மேல பலனை நிச்சயமா கொடுக்கும். விதைகள் கீழே விழாத நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. சரி, இப்ப நான் சொன்ன இந்த பணவசிய நேரத்தை தவற விட்டுட்டீங்கன்னா வேற எப்ப இந்த பரிகாரத்தை செய்யறதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய புதன்ஹோரை நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா அஞ்சு ஏலக்காய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. இப்போ உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை அஞ்சு நிமிஷம் கரெக்டா நீங்க சொல்லுங்க. உங்க மொபைல் போன்ல அஞ்சு நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த அஞ்சுங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். புதன் பகவானுக்குரிய நம்பர் அஞ்சு. இந்த பஞ்சமி திதி அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய அஞ்சாவது திதி. அதே மாதிரி நம்ம வாராகி அம்மா சப்த கன்னியர்கள்ல அஞ்சாவது தெய்வம். அந்த வகையில அஞ்சு அஞ்சு அஞ்சுங்கிற சேர்க்கையும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அதனால அஞ்சுங்கிற நம்பரோட எனர்ஜியும் அதிக அளவுல இருக்கும். அந்த வகையில அஞ்சு நிமிஷம் அலாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு உங்க கையில அஞ்சு ஏலக்காய வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Divine count magic now. Divine count magic now. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. அஞ்சு நிமிஷம் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சு ஏலக்காய தனியா ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. இந்த அஞ்சு ஏலக்காய நீங்க சமைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுல முக்கியமான விஷயம், எப்பயுமே சொல்ற மாதிரி சைவ சமையலுக்கு மட்டும்தான் இந்த ஏலக்காய நீங்க பயன்படுத்தணும். டீ போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா நான்வெஜ் சமைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய பயன்படுத்தக்கூடாது. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த நாள்ல, அதுலயும் குறிப்பிட்ட பணவசிய நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம்னு எடுத்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஆனா சக்தி வாய்ந்த இந்த நாள்ல செய்யும் போது நிச்சயமா உங்க பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.